தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பா 1000, இல்லறவியல், 23வது அதிகாரம், ஈகை, 224வது குறள். இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. இந்த குறளின் விளக்கம்: உதவியை நாடி வந்து இறந்தவருடைய மகிழ்ச்சியான முகத்தை காணும் வரைக்கும் இரந்து கேட்கப்படுதலும் ஈகையாளனுக்கு துன்பம் தருவதே ஆகும். அதாவது ஒருத்தர் வந்து எனக்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு இறந்து நிற்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய கொடுமை. அப்படி இறந்து நிற்கிறவர் வந்து அவருக்கு பொருள் கொடுத்து உதவுறதுக்கு முன்னாடி அவர் முகம் வந்து ஒரு ஒரு மலர்ச்சி துன்பத்தில் இருக்கும் இல்லையா? அந்த துன்பத்தை பார்க்குற இந்த ஈகையாளனுக்கு, கொடுப்பவருக்கு வந்து அதுவே மிகப்பெரிய துன்பமாக இருக்குமா அவருக்கு. இன்முகம் அவரோட அந்த இறந்து நிற்கிறவரோட முகம் மகிழ்ச்சி அடைகிற வரைக்கும் இவர் கொடுக்கிற இவரோட மனம் வந்து மிகப்பெரிய துன்பத்தில் இருக்குமா. இன்முகம் காணும் வரைக்கும் இந்த ஈகையாளனுக்கு வந்து மிகப்பெரிய துன்பமாக, ஒரு மன வலியாக, மன வருத்தமாக இருக்குமா. இன்னாது இரக்கப்படுதல், இறந்தவர் எதுவுமே இல்லேன்னு இறந்து நிற்கிறவரோட முகம் வந்து அந்த பொருள் உதவியை வாங்கி மகிழ்ச்சி அடைகிற வரைக்கும் கொடுக்கிற இந்த ஈகையாளனுக்கு, கொடுப்பவருக்கு வந்து அவர் முகத்தில் சந்தோஷம் வர்ற வரைக்கும் இவர் முகத்தில் வந்து துன்பமாக இருக்குமா. பொருள் வேண்டும் என்ற இறந்தவரின் மகிழ்ந்த முகத்தை காணும் வரைக்கும் இரத்தலை போலவே இருப்பவர் இறந்தவர். இறந்து கேட்கப்படுவதும் துன்பமானது. கொடுக்க இருப்பவரின் நிலை கூட தம்மிடம் வந்து யாசித்து நிற்பவரின் மலர்ந்த முகத்தை காணும் வரை கொடியதே. ஈதல் பண்புடையவருக்கு தம்மை நாடி வரும் இரவலரின் புன்னகை பூத்த முகத்தை கண்டு இன்புறும் வரையில் அவருக்காக இரக்கப்படுவதும் ஒரு துன்பமாகவே தோன்றும். ஒருத்தர் வந்து இல்லேன்னு முகம் வாடி முகம் சோர்ந்து நிற்கிற அவருக்கு வந்து நாம் பொருளுதவி செஞ்சு அவர் முகத்தில் மகிழ்ச்சி வார வரைக்கும் இந்த ஈகை செய்கிறவரோட முகம் வந்து எப்படா அவர் சந்தோஷம் அடைவார்னு இவர் முகம் வந்து வாடி இருக்குமா.